ஏன்னா ஓவர் வெயிட் ஆஸ்மா பேஷண்டாக இருந்தபடி. அப்போ எனக்கு அது பம் அடிச்சு அடிச்சு ஏறும்போது சரியான கவலையாகத்தான் இருக்கும். அப்போ பிறகு இந்த நியூட்ரிஷன் நான் வந்து என்ன எங்களுக்கு வந்து ஒரு நைன் பில்லர்ஸ் என்று சொல்லி ஒரு கிளாஸ் இருக்கு. அந்த நைன் பில்லர்ஸ் நான் வடிவா கரெக்டாக இந்த கோச் சொன்னபடி நான் ஃபாலோ பண்ணபடியா எனக்கு ஆஸ்மா பிரச்சனை இருந்து கூட வந்தேன். அது எனக்கு மூன்றாவது தடவை எனக்கு சரியா வந்தது. அதை விட அந்த ஓவர் ப்ளீடிங் கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு குளிசா போட்டு கொண்டிருந்தேன் நான். அது கூட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட twenty four twenty five tablets எடுத்துக்கொண்டிருந்தேன் நான். அயன் பிரச்சனை இருந்தது, இன்ஃபெக்ஷன் பிரச்சனை இருந்தது, எனக்கு இப்படி ஓவரால் நிறைய பிரச்சனை இருந்தது. எல்லாமே ஒன் பை ஒன்னா ஒன்றுலேருந்து ஒன்றா நான் விடுவிச்சு வித் டாக்டர் அட்வைஸோட டுவெண்ட்டி ஃபோர் டேப்லெட்ஸ் வந்து எனக்கு நிப்பாட்டினவங்க. அது எனக்கு ஒரு மேஜிக். இது வந்து எந்த ஒரு மெடிக்கல் கிளைமும் கிடையாது. இதுல நாங்க அதை அப்படி கொடுக்கல.
ஓகே சதாமம்
நல்ல ஒரு ஊட்டச்சத்து எங்களோட செல்ஸ்களுக்கு நாங்க சரியா கொடுத்தபடியே தான் அந்த ஹெல்த்தி வந்து எங்களுக்கு கிடைச்சது.
டைம் போய் கொண்டிருக்குது. ஷோர்ட்டா அவங்களோட இதை இருக்கா கொடுத்து.
ஸோ அது வந்து மேஜிக் ஃபுட்.
ஆம். அ தயா, நீங்க எவ்வளவு காலமாக இதுல நீங்க இணைந்து செய்து கொண்டிருக்கிறீங்க?
ம்.
நான் வந்து one year and three months தான் இதுல பயணிச்சு கொண்டிருக்கிறேன். நீங்க சொல்லியிருந்த நீங்க தானே ஐஸ்வர்யத்தை பற்றி கேட்டிருந்த நீங்க. ஐஸ்வர்யம்ன்றது ரெண்டாவது பிரச்சனை. எனக்கு இந்த ஃபீல்டில் வந்து ஒரு வெல்னஸ் கோச்சா இருக்கும்னு நான் ஆசைப்பட்டதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னு சொன்னா, எல்லாருமே ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல மாத்துறது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாரை பார்த்தாலும் மூளைக்கு மூளைக்கா டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால், தலைகடி, எனக்கு அலர்ஜி, ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் இந்த நியூட்ரிஷனுக்கு வந்த ஆட்கள் எல்லாரும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்க தளத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நான் வந்து நல்லா இருக்கிறேன், ஓவரால் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, thank for God. அதாவது எங்க ஃபவுண்டருக்கு thank சொல்லுவாங்க, எங்களோட கோச்சஸுக்கு thank சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு மேஜிக்கான ஒரு நல்ல ஒரு நியூட்ரிஷனை நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வேலை நாங்களும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டும் இருக்கிறோம்.
நன்றி.
இந்த தளத்தில இருந்து
வாழ்த்துக்கள் ஜெயமம், வாழ்
நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாருமே ஒன் பை ஒன்னா செய்து கொண்டிருக்கிறோம், கவுன்சிலிங் பண்ணி கொண்டு.
ஆம், நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அஹ்,
ஆம், ஒரு உறவாக ஒருவர் இணைந்திருக்கிறார். வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, வாருங்கள்.
வணக்கம் nadamohan அவர்களுக்கும் Shanthini அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். அது இவர்களின் இதை கேட்டேன். அந்த உணவு முறைகள் இதுகள் எல்லாத்தையும் நல்ல விளக்கமா சொல்லி வந்தா வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆம்.
கொண்டு வந்த Shanthini அவர்களுக்கும் வாழ்த்து கூறி பாமுகத்துக்கு நன்றி கூறி அதிபர் அவர்கள் கவனிக்க வேணும். அந்த வானொலி அந்த மற்ற பக்கம் வரையே இல்லை, இப்ப நின்றுட்டது, இது இருக்க கவனிப்பார் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.
ஓ, ஆமா,
ஆ சரி. ஆ.
ஓகே, நன்றி, நன்றி ராஜினி அல்போன்ஸ் அவர்களே.
வாழ்த்துக்கள். அஹ், அஹ், அடுத்த ஒரு உறவை கூப்பிடுறேன்.
ஆம், நன்றி.
ரஜினி மேம், ஒரு ஷோர்ட்டா உங்களோட ரிசல்ட்ஸை ஒருக்கா சொல்லுங்க குயிக்காவா.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரஜினி சிவகுமார்.
ம்.
என்னோட வயசு வந்து நாற்பத்தி எட்டு. நான் பிரான்ஸ்ல இருந்து கதைக்கிறேன். நான் இந்த ஃபேமிலியில இணைஞ்சு அஞ்சு வருஷம் முடிய போகுது. நானும் நிறைய எனக்கு தலையடி இருந்தது, பத்தொன்பது வருஷத்துக்கிட்ட தலையடி இருந்தது. அதை விட ஷோல்டர் வலி, முதுகு வலி, கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம், நிறைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிறைய உபாதைகள். அந்த தலையடிக்கு மட்டும் நான் அஞ்சு தரத்துக்கு நாலு தரத்துக்கிட்ட கண் செக் பண்ணி கண்ணாடி எடுத்தேன். நான் ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா பனடோல் மாதிரி ஒரு டேப்லெட் போட்டுட்டு இருந்தேன். நான் பத்தொன்பது வருஷமா எனக்கு நிக்காத தலையடி. இந்த உணவு பழக்கம் வந்து ஒரு பத்து நாள்ல அந்த தலையடியிலேருந்து நான் வெளியே வந்தேன். நான் ஓவர் வெயிட் ஒரு முப்பது கிலோ வெயிட்டை குறைச்சிருக்கிறேன். அதை விட டயபிட்டிஸ் வந்து எட்டு தசம் ஏழுன்ற லெவல்ல இருந்தது. மூன்று மாசத்துல ஆறுன்ற லெவலுக்கு வந்துச்சுது. அதை விட நிறைய எனக்கு நிறைய ஆரோக்கியம் எனக்கு கிடைச்சதை விட என்னோட குழந்தைகள், நாலு பெண் குழந்தைங்க எனக்கு. மூத்த மகள் இருபத்தி ரெண்டு வயசு இந்த ஃபேமிலியில வரும்போது அவ வந்து முப்பத்தேழு கிலோ வெயிட்ல இருந்தவா. அதோட அவளுக்கு பீரியட்ஸ் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வந்தது. இதான் என்னோட பிஃபோர் ஆஃப்டர். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பீரியட்ஸ் வரும். முகம் எல்லாம் நிறைய பிம்பிள்ஸ் இருந்தது. ரொம்ப சோர்வாயே இருப்பா. எப்பவுமே வெளியே போயிட்டு வந்தா களைச்சிட்டேன்னு சொல்லுவா. சரியா தண்ணி குடிக்கிறது இல்ல, சரியா டைமுக்கு சாப்பிட்றது இல்ல. டாக்டர்கிட்ட போனா டாக்டர் சொல்லுவாங்க சத்து பற்றாக்குறை, சத்தான சாப்பாடு கொடுங்கண்டு. எதை தேடி தேடி கொடுத்தாலும் அவைக்கு உடம்பு வைக்க இல்லை. அதை விட ரொம்ப சோர்வாயே இருந்துச்சுன்னு. ஆனா இந்த உணவு பழக்கம் வந்து பத்தொன்பது கிலோ வெயிட் கெயின் பண்ணா அந்த பீரியட்ஸ் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வர்றது இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்கா கரெக்டா வர வலிக்கிட்டுச்சு. இப்ப பத்தொன்பது கிலோ வெயிட் கெயின் பண்ணி அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் இல்லாம போய் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறா. ரெண்டாவது மகள் பத்து வயசுல ஏஜ் அட்டன் பண்ணவா. அந்த ஏஜ் அட்டன் பண்ணதுல இருந்து அவருக்கு பீரியட்ஸ் வந்து மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் பீரியட்ஸ் வரும். அப்படி வந்தா எனக்கு சரியான கவலையா இருக்கு, வேண்டா பிள்ளைக்கு பீரியட்ஸ் வர இல்லை என்னாச்சு அப்படின்னு நான் நிறைய நாள் கவலைப்பட்டிருக்கிறேன். ஆனா இந்த உணவு பழக்கம் வந்ததுலேருந்து அவருக்கும் கரெக்டா பீரியட்ஸ் வந்து இருக்கு. அதை விட ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, ஒன்பது வயசு பத்து வயசு இந்த ஃபேமிலியில வரையக்குள்ள ரெண்டு பேரும் இருபத்தி ரெண்டு கிலோ வெயிட்ல தான் இருந்தவ. ஆனா ஒரு மூன்று மாசத்துல அவ வெயிட் படிப்படியா கூடி பத்தொன்பது கிலோ வெயிட் கூடி இருக்கினேன். நல்லா படிக்கினேன். அதை விட நிறைய எங்களுடைய அறியாமையை போக்கி முன்னாடி எல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கு அழுகிறது, நிறைய கவலைப்பட்டிருக்கிறேன் நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன். ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல நான் அவைய பற்றி கவலைப்படுறதே இல்லை. இந்த ஃபேமிலி எனக்கு என்ன தேவையோ சொல்லி கொடுக்குது. டாக்டர் விசிட் இல்லை. நல்ல ஒரு இந்த பிரெஞ்சு படிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் வந்து இங்க வந்து ஏழு வருஷம் தான் பிரான்ஸுக்கு வந்து, அப்ப எப்படி சொல்லி கொடுக்க போறேன்னு நிறைய நாள் கவலைப்பட்டிருக்கேன். ஆனா இந்த உணவு பழக்கம் வந்ததுலேருந்து நல்லா படிக்கினேன். நல்ல எல்லாத்துலயுமே விளையாட்டு சரி, ஒரு ஒரு விஷயத்துலையும் ஆஹ் முன்னாடி எல்லாம் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒருக்கா டாக்டர் விசிட் போயே ஆகணும். ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல டாக்டர் விசிட் இல்லை. தண்ணி வந்து டெய்லி காலையில தண்ணி போத்தலோடு எழும்பினேன். நல்ல பழக்கங்கள், இந்த கலர் கலரா இருக்க ஜூஸ்கள் குடிக்கக்கூடாது, தேவையில்லாத சாப்பாட்டுகள் சாப்பிடக்கூடாது, சத்தான சாப்பாடு சாப்பிடணுன்றதுல நாலு குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அதோட மகளின் மகன் குழந்தை பேரன் அவர் கூட இந்த உணவு பழக்கத்துல இருக்கிறார். அவர் கூட காலையில எந்திரியும் போதே கேட்பார், அம்மம்மா டைனோ கொடுங்க அப்படின்னு. எங்களோட ஃபேமிலியே இந்த உணவு பழக்கத்துல வந்து ரொம்ப சந்தோஷமாயும் ஆரோக்கியமாயும் இருக்கிறோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
வாழ்த்துக்கள் ரஜினி மேம்.
நன்றி.
இதுதான் ஒரு ஆள் இந்த உணவு பழக்கத்துக்குள்ள வந்து லைஃபையே ஃபேமிலியே த ஆரோக்கியமாக்குறதுக்கான ஒரு நாலேஜ் வந்து இந்த சிஸ்டத்து எங்களோட சிஸ்டத்தில் கிடைச்சி கொண்டிருக்குது. அந்த வகையில் விஜிதாம்பிய மேம் உங்களோட ஷோர்ட்டாக இருக்கா சொல்ல முடியுமா?
ம். ஆம். நேரத்தை கருத்தில் கொள்ளுங்க.
ஓகே,
ஆம்.
உங்களோட வாய்ஸ் கேட்கல.
ஓ இல்ல இல்ல சவுண்ட், உங்களோட சவுண்ட் கேட்கவில்லை, சத்தம் கேட்கவில்லை.
அதற்கு சரி செய்யுங்க. வாயினி மேம் உங்களோட இதை சொல்லுங்க ஷோர்ட்டா.
ஆஹ் எல்லோருக்கும் இந்நேர வணக்கம். என்னுடைய பேர் வாகினி.
வணக்கம்.
நானும் லண்டன்ல இருந்து கதைக்கிறேன். இந்த சிஸ்டத்துல வந்து மூன்று வருடங்களா பயணித்து கொண்டிருக்கிறேன். இந்த சிஸ்டத்துக்கு வர முதல் பாத்தீங்கன்னா என்னுடைய மகனோட ஆரோக்கியத்தை தேடித்தான் நான் வந்தேன். நான் அவருக்கு நிறைய ஃபுட் அலர்ஜிக்கு இருந்த, எந்த ஒரு ஃபுடையுமே சாப்பிட முடியாம இருந்தவர். சாப்பிட்டா உடம்பெல்லாம் கடிக்கும், புண் புண்ணா இருக்கும், இரவுல நித்திர கொள்ள மாட்டார், படுக்கையெல்லாம் வந்து இரத்த கரையலா இருக்கும், ஸ்கின் எல்லாம் முறிஞ்சுரிஞ்சு கொட்டுட்டு போயிருக்கும். அப்படி இருந்த மகன், அதை விட அவருக்கு மிச மசில் கிராம்ப் இருந்த, இன்ஹேலர் பாவிக்கிற, அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சின்னாக்கள் தானே, எங்களோட உணவு பழக்கங்கள் தான் பிழை. ஆஹ் அத இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு என்னுடைய கோச் வந்து என்னென்ன சொல்லி தந்தாங்களோ அத்தனை அத்தனையும் நாங்கள் ஆஹ் ஃபாலோ பண்ணினோம். அதாவது லைஃப் ஸ்டைலை ஃபர்ஸ்ட் மாத்த சொன்னா, அதுக்கு பிறகு உணவு பழக்கத்தை வந்து மாத்த சொன்னா, அந்த ரெண்டையும் என்னுடைய மகனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். அதன் விளைவாக அவர் இப்ப நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட இந்த சிஸ்டத்துல இன்றைய வரைக்கும் பிரேக்ஃபாஸ்டா இந்த ஃபுட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப இன்ஹேலர் பாவிக்கிறது இல்ல, மசில் கிராம்ப் ஆறது இல்ல, இப்ப எல்லா ஃபுடையும் அவர் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து தான் நானும் இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்தேன். நான் நான் வந்து பார்த்தா உடல் எடையை வந்து எழுபத்தி நாலு கிலோ வரைக்கும் கூட்டி வச்சிருந்தேன். நான் ஆஹ் அதை விட வந்து எனக்கு மோசன் பிரச்சனை இருந்தது, சூரிய வெளிச்சத்தை பார்க்க இல்லாம இருக்கும், வெளியில போனா கண் கூசும், கண்ணால தண்ணி வடியும். அதை விட வந்து காதுக்குள்ள குடும்பி பிரச்சனை இருந்தது, மசில் கிராம்ப் இருந்தது. அதை விட எனக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளையும் எடுக்க இயலாத, எடுத்தா எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிற மாதிரி சடார் சடாருன்னு சத்தம் கேட்கும். ஆஹ் கீழ் பாதங்கள் வந்து கடிக்கும், நோகும். அப்படி உடம்பு ஃபுல்லா ஒரே ஆஹ் பிரச்சனைகளை தான் வாங்கி வச்சிருந்தேன் நான். இந்த சிஸ்டத்துக்கு வந்த பிற்பாடு என்னுடைய கோச் என்னென்ன சொல்லி தந்தாங்களோ, அதாவது ஃபர்ஸ்ட் டிசிப்ளினை தான் நாங்க ஃபாலோ பண்ணினாங்க. டைமுக்கு சாப்பிட்றது, டைமுக்கு தூங்குறது, ஏர்லியா எழும்பி பழகுறது, எக்ஸசைஸ் செய்யறது டெய்லி, அப்படி டிசிப்ளினை கற்றுக்கொண்டோம், நாலேஜ் எடுத்தோம். அதன் விளைவாக இப்ப நான் எழுபத்தி நான்கு கிலோவில இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோ வரைக்கும் எடையை குறைச்சு ஆரோக்கியமா இந்த சிஸ்டத்துல மூன்று வருடங்களாக இன்றைய வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைத்ததை பார்த்து என்னுடைய கணவரும் இப்ப இதுல ஆஹ் இந்த ஃபுடை எடுத்து அவருக்கு நிறைய உபாதைகள் இருந்தது, நெஞ்செரிவு இருந்தது, ஒற்றை பக்க சோல்டர் வந்து விரைக்கும், அதை விட முழங்கால் பெயின்கள் இருந்தது, ஆஹ் அல்சர் இருந்தது, அப்படி நிறைய உபாதைகளும் அவருக்கு இருந்தது. அவரும் இப்ப இந்த மூன்று வருஷமா இந்த உணவை எடுத்ததன் விளைவாக நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட இன்றைய வரைக்கும் நல்ல ஒரு இதா பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த சிஸ்டத்துக்கு என்னுடைய கோச்சுக்கும் எல்லோருக்கும் இதுல நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி,
வாழ்த்துக்கள் வாயினி மேம். விஜிதாம்பி மேம் ஓகேயா? நீங்க ரெடியா?
ஹலோ, இப்ப கேக்குதா இந்த சத்தம்?
ஆ கேக்குது கேக்குது.
ஓகே. அனைவருக்கும் இதுல இணைந்திருக்கிற அனைவருக்கும் இந்- இந்நேர வணக்கம். நான் சுவிட்சர்லாந்திலிருந்து விஜிதாம்பிய பாலதாஸ். எனக்கு இப்ப வந்து ஐம்பத்தொன்பது வயது. நான் இந்த உணவு பழக்கத்துக்கு வந்தது இப்ப நாலு வருஷம். அம்மையா ஓவர் வெயிட்டுக்காண்டி தான், நான் வெயிட்டை குறைக்கிறக்காண்டி தான் வந்தேன். நான் அந்த வெயிட் கூடினதால வந்து எனக்கு முழங்கால் வந்து நடக்கேக்க பிறலும், அதோட அஸ்மா பிரச்சனையிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் நான். ஆஹ் இப்ப வந்து இந்த வெயிட்டை வந்து படிப்படி ஐம்பது கிலோ நான் குறைச்சிருக்கிறேன். அதால வந்து நான் ஆப்ரேஷன் என்ற ஸ்டேஜுக்கு போனேன். முழங்கால் வந்து டாக்டர் சொல்லிட்டு ரெண்டு காலும் கட்டாயம் நீ ஆப்ரேஷன் செய்யணுமெண்டு. அந்த நேரம் இந்த கோச் இந்த அறிவுறுத்தல ரெண்டு மாத உணவை எடுத்து போட்டு டாக்டர் திருப்பி போவேக்கல. அவரே நீ என்ன செய்த நீ என்ற ஒரு ஆச்சரியமா கேட்டவர். அப்ப நான் உடனே நான் கொண்டு போனேன். நான் நான் என்னதை நான் எடுத்த நான்ன்றதை அவர் பார்த்துட்டு சொன்னார், உண்மையா அது இயற்கையான உணவு நல்லம், ஆனா நீ ஒருத்தருக்கும் போய் சொல்லிடாத, ஏனென்று கேட்டால் நாங்கள் இதை என்ன எங்க தங்களோட பிராக்டிஸ்ல அதை மூட வேண்டும் என்று சொல்லி அஹ் சொன்னார். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஓவர் வெயிட்டா இருந்தேன் நான். படி ஏறேக்குள்ள அந்த கம்பி வந்து இவள் வாராளே அந்த வலிக்க போறாளேன்னு சொல்லி கஷ்டப்படும். இன்றைக்கு நான் முயல் மாதிரி துள்ளி கொண்டு திரிகிறேன். அதே நேரம் இந்த கணவரும் வந்து அந்த நேரம் ஹார்ட் ஆப்ரேஷன் ஒன்று செய்திருந்தவர். அந்த ஆப்ரேஷன்ல அவருக்கு வந்து கொலஸ்ட்ரால் கூட்டிட்டு ஒரு குளுசை கொடுத்தவங்க. திடீரென்று அவர் இடுப்பு கீழே தசை நேர் எல்லாமே தசையே இல்லாமல் தான் இருந்தவர். அவர் என்ன டாக் நடக்க மாட்டார், அடிக்கடி விழுவார், ஏனென்று தெரியாது. அதான் பிறகு போய் கண்ட்ரோல் பண்ணிக்க பார்த்தா அந்த குளுசை அவருக்கு வந்து ஒவ்வாமையா இருந்தது என்ன கணவருக்கு. அப்பவும் நான் இந்த கோச் இந்த அறிவுறுத்தல் பேர்ல டாக்டர்கிட்ட கேட்போமா விடுவோமா என்று நான் பயந்து கொண்டிருந்தேன். நான் இது ஒரு உணவு தானே, ஏன் பயப்படுறீங்கள், நீங்கள் கொண்டே கொடுங்கோண்டு ஹாஸ்பிட்டலை ஒழிச்சு தான் அவருக்கு கொண்டே இதை கொடுத்தேன் நான். ஆனா டாக்டர் சொன்ன இவர் நடக்கிறதுக்கு அப்படின்னு ரெண்டு வருஷம் செல்லும் பண்ணவே, ஆனா மூன்று மாதத்துல இந்த கணவர் வந்து ஆரோக்கியமாகி இன்றைக்கு அவர் ஃப்ளை பண்ணி ஸ்ரீலங்காவுக்கும் போயிட்டு காரு எல்லாம் ஓடி நல்ல ஆரோக்கியமா இருக்கிறார். மகனும் வந்து இதுல இப்பதான் அவர் அந்த டே மட்டும்தான் எடுக்கிறார். அவரும் வந்து வெயிட்டை குறைச்சு எங்களோட குடும்பம் வந்து நல்ல ஆரோக்கியமாயும் சந்தோஷம். என்ன பார்த்த உடனே டீ நான் இங்க டீச் பண்றேன், டீச்சர் என்ன வேற வேற இளமையா வாரீங்களேன்னு ஒருத்தரும் கேட்டு கேட்டுத்தான் இதுக்கெல்லாம் வந்து இணைஞ்சிருக்கணும். ஆனா உண்மையா நாங்கள் இந்த மார்க்குஸ் சொன்ன மாதிரி எல்லாரையும் வந்து ஹாப்பியராயும் ஹெல்த்தியராயும் ஆக்கணுமென்ற இதுலதான் நாங்கள் எல்லாரும் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். பயப்படாம ஒவ்வொரு தரம் உங்களுக்கு விளக்கங்கள் வேணுமெண்டா எங்கட இந்த இதோட வந்து இணைஞ்சு கொண்டு ஆரோக்கியமா வரணுமென்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி,
Thank you.
நன்றி, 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 நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஜிதாம்பிகை மேம்.
ஆமா, இயக்குனர் அவர்களே, எங்களுக்கு நேரங்கள் என்றால் வணக்கம் இயக்குனர் அவர்களே.
ஆமா ஆமா ஆமாம், ஒருவர் எடுத்து எடுத்துக்கொண்டு நாங்கள் மிக விரைவில் நிறைவுக்கு வரணும்.
ஓ
ஆம் சுமதி, அடுத்த ஆளை நீங்கள் சொல்லுங்க.
ஒன்றும் கந்தா அண்ணா உங்களோட உணர்வு பேர் கொடுக்க முடியுமா? ஒரு வேலையில இருக்கிறார், அப்படி இருந்தும் தான் சொல்ற நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி வந்து இருக்கிறார். உங்களோட உணர்வு
ஆம், வேணாம், வருங்க.
மியூட் ஆன் பண்ணுங்க.
ஒரு இடத்துல நின்று கதைப்பதற்காக வருகிறார் போல நினைக்கிறேன்.
ம் அஹ், அண்ணா மியூட் ஆன் பண்ண முடியுமா?
அன்மியூட் பண்ணி அன்மியூட் பண்ணுங்க.
நெட்டு பிரச்சனைன்னு நினைக்கிறேன், கட்டாயம்.
நெட் பிரச்சனை பண்ணது. ஆமா, நெட். ஆம்,
வேற யாரும் கேள்விகள் இருக்கு உங்களுக்கு? யாரும் கேள்வி கேட்க போறீங்கம்மா?
இல்லை நினைக்கின்றேன் இணைந்திருப்பவர்கள் மற்ற
சம்மதி ஒன்று சொல்லட்டா?
ஆ, வ- ரெண்டு. வணக்கம் அண்ணா. ம் வணக்கம் அண்ணா, சொல்லுங்க கந்தா அண்ணா.
ஆம்
ஹலோ, அந்த இதுல வந்து ஒரு கேள்வி கேட்டவங்க எல்லாம் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குதோண்டு.
கேக்குதா?
ஆ கேக்குது
ஆம்,
அது
கேக்குது.
கேக் கேட்குது.
ஓகே.
ஒரு நிமிடம் பொறுங்கள்.
ஓ ஹல்
ஆம், சொல்லுங்க, நீங்கள் கதைங்க, கந்த கதைங்க.
ஓ ஹலோ. ஓ ஹலோ, என் பேர் கந்தா. நான் லண்டன்லேருந்து கதைக்கிறேன். நான் அஹ், இங்கிலாந்துக்கு வந்த இப்போ முப்பத்தி நாற்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்த காலத்துலேருந்தே இந்த லைஃப் ஸ்டைல் வந்து எப்பவுமே கலைய கலை சார்பான வேலைகள் இருந்து கலை எடுத்து அந்த லைஃப் ஸ்டைல் எனக்கு பிழைச்சபடியால் எந்த முக்கியமான சாப்பாடு விஷயங்கள் நான் பெருசாக கவனம் செலுத்தாதனால எனக்கு டயபெட்டிஸ் வந்து அது கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு பெரிய ஒரு அளவில் நின்றது. தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல எல்லாம் நின்றது. எனக்கு இந்த இடையில இடக்கட்ட காலங்களில் இந்த நண்பர் ஒருவர் இதை இந்த அறிமுகப்படுத்தி நான் இப் அதை சாப்பிட துவங்கின பிறகு எனக்கு வந்து இந்த பிளட் எல் பிளட் கொலஸ்ட்ரால் எல்லாமே இப்போ கண்ட்ரோல் பண் கண்ட்ரோலில் வந்திருக்குது. அந்த எனக்கு அங்கே பிழைச்சது என்னன்னு சொன்னால், ஒரு ஆரோக்கியமான உணவொன்று இருக்காததால தான் எனக்கு அந்த டயபிட்டிஸ் வந்திருந்தது.
ஆம்,
அதுக்கு பிறகு நான் இதை இந்த சிஸ்டருக்கும் அறிமுகப்படுத்தி அவையிலும் எடுக்க துவங்கி, அதுக்கு பிறகு இந்த பிரதர் ஒரு ஆள் வந்து இப்போ கொலம்போல இருக்கிறார். அவருக்கு ஃபோர்த் ஸ்டேஜ் லங் கேன்சர் வந்திருந்தது. கொஞ்சம் லங் கேன்சர் அது மற்ற பாகங்களுக்கும் பரவிட்டது. அப்ப இதை நாங்கள் பிறகு இந்த இது ஒரு உணவுன்றபடியால் அவர் சாப்பிட்ற மருந்துகளுக்கு இது ஒரு ஒரு ஆதாரமாக உடம்பு இருக்க வேணும், உடம்பு பலமாக இருக்க வேணும் என்று நான் நினைச்சு நான்.
நெட்வொர்க்
நெட்வொர்க் பிரச்சனை பண்ணுது. ஆமாம்,
நெட்வொர்க் இஷ்யூ கிடக்கு.
ம்.
ஆம், நினைக்கிறேன் அவருடைய நெட்டில்
ஆ.
ஓகே,
ஆம், உங்களுடைய நெட்டில் பிரச்சனைகள் வருகிறது.
இப்போ ஓகேயா?
ஓகே, கதை கதைங்க கதை.
தொடர்புகளில் தொடர்பு சீராக இல்லை.
ஓகே,
ஆ right, okay. அப்ப அதுக்கு இப்ப இந்த அண் அண்ணாக்கு நான் இதை கொடுக்க துவங்கி இப்ப அவரும் வந்து ஆஹ் இ- முதல் இருந்ததையும் விட இப்ப நல்லா இருக்கிறார். இப்ப என்னன்னா இது ஒரு பேசிக்கா வந்து எங்களுக்கு உடம்புக்கு தேவையான சத்தான உணவை நாங்கள் கொடுக்கக்குள்ள அந்த குறைகள் வந்து நிறுத்தி நிவர்த்தி செய்யப்படுகிறது என்றதுதான் என்ற தாழ்மையான அபிப்பிராயமும் அனுபவமும். நன்றி.
நன்றி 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 இந்த நன்றி.
thank you. வாழ்த்துக்கள்.
ஆம், பலர் தங்களது அனுபவங்களை சொல்லியிருக்கிறார்கள். கேட்டுக்கிற உறவுகளும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். இயக்குனர் அவர்களே, உங்களுடைய கருத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். ரெண்டு நிமிடங்கள். ஆம்.
வணக்கம். <laughs> Thank you.
அவரும் எங்களோட கூடவே பயணிச்சு கொண்டிருக்கிறார். ஆமா, இப்பவும் இருக்கிறான். இல்ல இல்ல அண்ணா, இப்பவும் எங்களோட ப- உறவுகளோடய அவங்களும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆம்
எல்லாரும் கரெக்ட்.
ஆம்.
யா.
ஆம்.
உற்சாக வணக்கம், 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 வணக்கம்.
சத்தம் நான் எங்க குரல் கேட்கவில்லை.
உங்களுடைய
ஆ, வணக்கம் தர்ஷினி.
வண வணக்கம், வணக்கம்.
தர்ஷினி கதைக்கிறேன்.
எனக்கு அதிபர் கதைச்சது கேட்கவில்லை. கேட்க ஆவலாயும் இருந்தேன்.
ஆம், நினைக்கிறேன் எஃப்எம் இந்த தொடர்பில் இருக்கிறார் போல.
நான் கேட்கவில்லை.
ஆம்,
எழுதியும் போட்டிருந்தேன், எழுதியும் போட்டிருந்தேன். அதனுடைய
நன்றி நன்றி தர்ஷினி.
சரி, பரவாயில்லை, இருந்தாலும் உங்களுக்கு கேட்டது தானே.
நன்றி, நன்றி.
மிக்க நன்றி. அதை நிவர்த்தி செய்து விட்டேன், மிக மன்னிப்போடு. இது அந்த இது நீங்கள் கீழே போட்டிருக்கிறது உங்களுடைய இருக்கக்கூடிய படிநிலைகளுடைய பெயரா? அப்படியா?
ஆ.
ஆமா.
ஆம் ஆம்.
ஏடபிள்யூடி GT DD.
இதுல என்ன W five O one W A W T அது அது எங்கட படிநிலையில் இந்த பேரை ஒரு சாரி நான் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கவும்.
ஆ, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் இப்ப சொன்னீங்கள் இப்ப இதுல வந்து மாசம் முடிய மூன்று நாள் இருக்கு ரெண்டு நாள் இருக்குன்னு. அப்படி ஒரு தரம் வெல்னஸ் கோச் ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு வந்து வந்து அப்படி ஒரு தரம் நெருக்கிற ஈவன் நான் இந்த வாழ்க்கை முறையில நான் சொல்றேன்.
அது அதுதான் சொல்லக்கூடிய சரியான பதில்.
இல்ல இந்த லைஃப்
அதுதான் சொல்லக்கூடிய சரியான பதில். ஆனால் அடிப்படையில் அப்படி அல்ல.
இல்ல இல்ல அதுதான் அதுதான் நான் இந்த இந்த தப்பான அபிப்பிராயத்துல இருந்து அதைத்தான் நாங்க இப்ப இதுல இருந்து வெளியால வரவணும் மக்கள்னு சொல்லி.
இப்ப நீங்கள் இதை சொல்லும் போது உங்களுடைய அப்ளைன்ஸின் முகத்தில் சிரிப்பு வருகிறது, கவனித்தீர்களா?
இல்ல இல்ல அப்படி இல்ல, அவங்க அவங்களே சொல்லுவாங்க.
இல்லை, அது போன்ற விஷயம். இப்ப இப்ப ஒரு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நீண்ட காலங்கள் எடுக்கும். அதை நல்ல விஷயம். இப்ப சுமதி நல்லா வந்துடுவார் என்றதுக்காகவே நண்பிகள் எல்லாம் அவர் இழுத்து விழுத்துவார்கள்.
அது நண்டு கதை ஒன்று இருக்குதானே சார், இங்க வந்து நடு வந்து இருக்குதான்.
ஆ ஓ அது உலகத்தில் நிய நியதிதானே. அப்ப என்ன நீங்கள் நாங்கள் டகிள் பண்ணணுமெண்டா அவர்கள் கேட்கிற கேள்வியே முன்னுக்கு நாங்களே கேட்டுறோம், விஷயம் முடிஞ்சது.
ஆ. ஆமா. இப்ப இது இதுதான் அண்ணா. இப்ப என்ன பிரச்சனை என்றா, இப்ப எனக்கு ந- நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த உணவு பழக்கத்துக்குள்ள வந்தக்க இந்த கொம்பெனியே எங்களுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட்டுக்கு தான் ஆர்டர் பண்ண விடும். இப்ப நீங்க வேற வேற பிஸ்னஸ் நீங்க செய்து சொல்றீங்க, அதுல வந்து அப்படி இல்லை.
உங்களோட சத்தம் குறைஞ்சிட்டுது திடீரென்று.
அது வந்து இது எவ்வளவு ஆயிரத்துக்கும்
ஆ
ஆ.
போடலாம். ஆனா இந்த கம்பெனில வந்து உங்களுக்கு பர்சனலா எவ்வளவு வால்யூம் நீங்க அந்த உணவை எடுப்பீங்களோ அவ்வளவு மட்டும்தான் விடும் ஒருவர்.
இல்லை, அது ஒருவருக்கு. ஆனால் உங்களுடைய மந்த்லி டார்கெட் இருக்கிறது, அது இதில் பேச வேண்டாமே. நான் அதையும் உங்களுக்கு சாதகமாக எதிர்மறையாக கேள்வி கேட்டு சாதகமான பதில் எடுத்து தர முடியும் நிச்சயமாக.
யா, அதுதான் அந்த இது கதைச்சு கொண்டு போனா நிறைய விஷயம் கதைக்க வேண்டியது. நீங்க மியூட்ல இருந்து கதைக்கிறீங்க பிரபா.
ஆமாம், அப்படி அது அதிலிருந்து தான் ஸ்ட்ரென்த்தை வர முடியும். எந்த விஞ்ஞானிகளும் உயிரோடு இருக்கும்போது விருது கொடுக்கவில்லை, இறந்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடித்து அவருக்கு அவர் சிலைக்குத்தான் விருது கொடுத்தார்கள்.
ஆ
அவை இங்கும் அதுதான் உண்மை. ஆனால் இந்த ஆரோக்கியம் என்பது சிறப்பான விஷயம்.
யா,
ஆகவே அது அது கடைபிடிக்கத்தான் வேண்டும் என்பதை சொல்லி இன்னும் ஒரு தடவையில் இந்த அடுத்த நிகழ்ச்சிக்கான விருந்தினரும் வந்து விட்டார். அடுத்த நேரலை நிகழ்ச்சி தான் அதுவும் உங்களைப் போல. இருந்தாலும் மிகுந்த சந்தோஷம். சந்தித்த இடத்திலேயே சந்தித்த மாத்திரத்திலே Shanthini அவர்கள் லவக்கென உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்றி
உங்கள் எல்லோரையும் மீண்டும் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். சில விஷயங்களை சாதிப்போம். அதாவது மீண்டும் இந்த நெட்வொர்க்கிங்குக்கு அப்பால் உங்களுடைய திறன்கள். இப்போது இலங்கையிலிருந்து இங்கே வருபவர்களுக்கு சொல்ல, இலங்கையிலிருந்து ஐரோப்பாவை பிடிங்கோன்னு சொல்லி பிரபாநந்தினி அவர்கள் ஒரு உதாரணம். அவர் லண்டனுக்கு ஜெர்மனிக்கு வந்து நாயினா பண்ணிக்கொண்டு லோலோண்டு அலைகிறதை விட அங்கிருந்து கொண்டு இது ஒரு அழகான விஷயம். அப்போ இங்கே ஐரோப்பாவில் இருப்பவர்கள் அமெரிக்கா ஆஸ்திரேலியாவை பிடித்து விட்டால் சுகமாக இருக்கும். அதுபோல இலங்கையில் உள்ள உறவுகள் கூட இது போல பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு இப்போ இணையம் என்பது அது ஆறாவது பூதம், அறுபூதம் அது இணையம். அதை பயன்படுத்துவது மிகச் சிறப்பு. அதில் பிரபானந்தினி அவர்களுடைய முயற்சி சிறப்பு. இது போல இருக்கக்கூடிய பலருக்கு இது போன்ற இதைதான் என்றல்ல, இது போன்ற துறைகளை ஊக்குவித்தால் நாம் வளம் பெறுவோம் என்பது மிக சாதகமான விஷயம். மற்றும் உங்கள் ஊக்கங்கள் சிறக்கட்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். தொடர்ந்து கொள்வோம், தொடர்வோம், தொடர்வோம்.
நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நீங்க சொன்னதுதான் உண்மை நடாண்ணா.
ஆ
என்னண்டா எனக்கு பிரபா நந்தினியே தெரியாது. அவங்க இப்படி ஒரு சிஸ்டத்துக்குள்ள இணைஞ்சபடியா தான் அந்த உறவு எனக்கு கிடைச்சி.
ம்
இப்ப நாங்க நெருங்கிய ஒரு நல்ல ஒரு சகோதர தாய் சகோதர முற- உறவு மாதிரி இப்ப பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக.
இதுல இருக்கிற அத்தனை பேருமே.
இதில் சதா அம்மா அவர்கள் சொன்னது உண்மை. பலருக்கு இந்த சந்தர்ப்பம் வந்து எத்தனை தரம் புறக்கணிச்சிருப்போம். திருப்பி ஒரு தருணம் வர்ற போதுதான் விளங்கி கொள்வோம்.
ஆமா.
பிறகு அதை சரியாக பற்றி படித்திருப்போம். வாழ்க வளர்க, தொடர்வோமா. நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
உங்கள் சேவை வளர பாராட்டுக்கள். நன்றி. நான் என்ன சிஸ்டத்துக்கும் அஹ், நான் உங்களை பற்றி அறிந்து கொண்டது மிகவும் பெருமையா இருக்கு.
நன்றி.
உங்களை பற்றி நான் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் இந்த உங்களோட அஞ்சுராவுக்கு வந்த பிறகுதான் நான் அறிஞ்சு கொண்டேன். மன்னிக்கணும் நடையில குறுக்கிட்டு கதைக்கிறதுக்கு.
இல்லை
அஹ் என்னோட பெருமை கழுத்து வரைக்கும் இல்லை, தலை வரைக்கும் முட்டிட்டு, அதால மிகவும் பாராட்டுகள் எல்லாருக்கும்.
இல்லை, நாங்கள் சின்ன பையங்கள், இன்னும் சாதிக்க நிறைய இருக்கிறது.
உங்கள் சேவை தொடரட்டும். Thank you.
சேர்ந்து சாதிப்போம், சேர்ந்து சாதிப்போம். நன்றி நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா
இணையுங்கள், இணையுங்கள், இணைந்து சிறப்பிக்கலாம் சதா. நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கின்றது, பாருங்கள், பார்த்து நீங்கள் இணைங்க.
கண்டிப்பா.
ஆம், நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
ஆம், இன்றைய இருநூற்றி எழுபத்தி ஓராவது முற்றத்து மலர் ஆரோக்கியமான ஊட்டச்சத்து விழிப்புணர்வுடன் நகர்ந்திருக்கின்றது, மலர்ந்து மனம் பிறப்பி இருக்கின்றது. அதில் இணைந்து சிறப்பித்த அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சுமதி அவர்களுக்கும் பிரபானந்தினி அவர்களுக்கும் இதனை அடுத்து வந்த எல்லோருக்கும், உண்மையில பேர்கள் சொல்வதென்றால் எனது அடுத்த நிகழ்ச்சி நேரத்தை பிடித்து வைத்திருக்கிறோம். ஆஹ் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுல வந்து உறவுகளாக வந்து வாழ்த்திய உறவுகள் தர்ஷினி அவர்கள், தவமல கல்விராஜன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்களுக்கும் நன்றி. இயக்குனர் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். அடுத்த முற்றத்து மலர்களில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு சிறிய விண்ணப்பம்.
நன்றி அண்ணா, நன்றி.
நிகழ்ச்சி நிறைவில் ஒரு சிறந்த நேருக்கான பரிசு கொடுப்பீங்களோ?
ஆம்,
இன்றைக்கு வழமைக்கு மாறாக அசத்தி போட்டு பிரட்டி போட்டு கேள்வி கேட்டவர் தர்ஜினி அவர்கள். அவர் தர்ஜினிக்கு ஏதாவது நிறுவனத்தின் பேரில் ஐயாயிரம் ரூபாய்க்கான ஒரு பொற்களி பரிசை கொடுத்து விடுவோம்.
நிச்சயமா.
நன்றி.
மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இப்படி நிறைய கேட்கணும்.
ஆம்,
ஓ, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
கட்டாயம் கேள்விக்குள்ளதான் விடை இருக்குது.
மீண்டும் சந்திப்போம். இது இருநூற்றி எழுபத்தி ஓராவது நிகழ்ச்சியில் Shanthini துரையரங்கன் அவர்கள் சிறப்போடு இணைந்து சிறப்பித்திருந்தார்.
கட்டாயம் கேள்வி.
எல்லா உறவுகளுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து வருவது நவஜோதி ஜோகர்ட் அவர்கள் தொகுப்பில் இன்னும் ஒரு நேர்காணல் சிறப்போடு. முடிந்தால் நீங்கள் காணொலிகளை நிறுத்தி முடிந்த வரைக்கும் இதை கேட்க முடிந்தால் கேளுங்கள் என்று அன்போடு கேட்டு விடை தருகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.